வணக்கம் நண்பர்களே, Aanmeega tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கும் போது உங்கள் மனசு ஒரு தெரியாத உலகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி எப்போதாவது தோணியிருக்கா? நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆன்மா எங்கே போகுது? அது உடம்புக்குள்ளே தான் இருக்குதா, இல்லைன்னா ஏதாவது மர்மமான பயணத்துக்கு கிளம்பிடுதா? தூக்கம் வர்றதுக்கு முன்பும் விழித்துக்கிட்டதுக்கு அப்புறமும் இருக்கும் அந்த சில வினாடிகள் நேரத்தில் ஒரு பெரிய வெற்றிடமாக நம்ம சிந்தனை வேற எங்கோ போயிருந்த மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கா? சில நேரம் நாம் தூங்குறதில்ல, வேற ஒரு உலகத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம மனசும் ஆன்மாவும் அமைதியாக பரமாத்மாவை சந்திக்க போயிருக்கலாமோ, இல்லை அது வந்த உலகங்களுக்கே திரும்பி போயிருக்கும் அந்த சூட்சமமான முடிவில்லாத தெரியாத பிரபஞ்சத்துக்கா? இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் வீடியோவில் இந்த ரகசியமான கேள்விக்கான பதிலை நாம் சேர்ந்து தேட போகிறோம். தூங்கிய பிறகு ஆன்மா எங்கே போகுது? அது என்ன செய்கிறது? இது நம்ம இருப்பின் ஆழமான ரகசியங்களுக்குள்ள கூட்டி கொண்டு போகும் ஒரு அதிசயமான பயணம். அப்படின்னா ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். நம்ம சனாதன சமயத்துல ஆன்மாவை ஒருபோதும் பிறக்காததும் ஒருபோதும் சாகாததும் ஆன நித்திய சக்தியா கருதுறாங்க. பகவத்கீதையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்றாரு, ஆன்மாவை ஆயுதம் வெட்ட முடியாது, நெருப்பு எரிக்க முடியாது, தண்ணீர் நனைக்க முடியாது, காற்று உலர்க்க முடியாது. அதாவது ஆன்மா உடம்பை தாண்டி ஒரு சக்தி. அது ஊசியின் முனை அளவுக்கு சிறிதா இருந்தாலும் அளவற்ற சக்தி கொண்டது. ஒவ்வொரு உயிரிலையும் ஒலிக்கிற உணர்வின் அடிப்படை அது. ஆனா நாம தூங்கும்போது அந்த ஆன்மா என்ன செய்கிறது? உடம்புக்குள்ளதான் இருக்குதா, இல்லைன்னா வேற ஒரு தெரியாத உலகத்துல சுத்திக்கிட்டு இருக்குதா? நம்ம கனவுகள் ஆன்மாவின் பயணத்துக்கான வரைபடமா, இல்ல நம்ம உள் மனசின் விளையாட்டா? இப்போ இந்த ரகசியத்தை ஒன்னொன்னா திறந்து பார்ப்போம். கனவுகளின் மர்மமும் ஆன்மாவின் இயக்கமும். கனவு என்பது மனித மனசுக்கு எப்போதுமே ஒரு புதிர் தான். நாம தூங்கும்போது நம்ம வெளிப்புற சிந்தனை ஓய்வெடுக்குது, ஆனா உள்ளுணர்வு மனசு அப்பதான் ஆக்டிவ் ஆகுது. சனாதன தத்துவத்திலையும் வேதங்கள்லையும் சொல்றது என்னன்னா, தூக்கத்துல ஆன்மா உடம்போடவே இருக்கும், ஆனா அது சூட்சம நிலையில இயங்கும். அந்த சூட்சம இயக்கமே நமக்கு கனவாக தெரியும். வேத பார்வையில தூக்க நிலை சூஷுப்தின்னு சொல்லப்படுகிறது. அது மூன்று நிலைகள்ல ஒன்று. ஜாக்ரத் அப்படின்னா விழிப்பு, ஸ்வப்ன அப்படின்னா கனவு, சுஷுப்தி அப்படின்னா ஆழ்ந்த தூக்கம். ஆழ்ந்த தூக்க நிலையில வெளிப்புற சிந்தனை செயலிழந்து போகும். ஆன்மா தன்னோட சூட்சம ரூபத்துல பல லோகங்களுக்கோ பரிமாணங்களுக்கோ பயணம் செய்யலாம். உபனிஷத்தங்களில் இதை லிங்க சரீரம், அதாவது ஆன்மாவின் சூட்சம உடல் பயணம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த சூட்சம உடல் உடம்பை விட்டு வெளியேறி பொருளாதார உலகத்திலையும் ஆன்மீக உலகத்திலையும் சுற்றி வர முடியும். சில நேரங்களில் நாம் கனவுல நம்ம இஷ்ட தெய்வத்தை காண்றோம், இல்லை ஒரு தெய்வீக ஸ்தலத்துக்கு போன மாதிரி அனுபவிக்கிறோம். சாதாரண வாழ்க்கையை கடந்து போகும் அனுபவங்கள் கிடைக்குது. உதாரணத்துக்கு சிலர் கனவில் வைகுண்டம் அல்லது கைலாச பர்வதம் போயிருந்தோம்னு சொல்வாங்க. இது தூக்க நிலையில ஆன்மா பரமாத்மாவோட இணையும் அந்த சூட்சும இயக்கத்தினால வந்த அனுபவமா இருக்கலாம். புராணங்கள்லையும் ஆன்மா பரமாத்மா சந்திப்பு பற்றி நிறைய கதைகள் இருக்கு. ஆழ்ந்த தூக்கத்துல ஆன்மா பரமாத்மாவை சந்திக்க போகும் என்று பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு விஷயம் சொல்லட்டா, நீங்க ஆழ்ந்த தூக்கத்துல இருந்துகிட்டு இருக்கும்போது உங்க ஆன்மா சும்மா கிடக்குதுன்னு நினைக்காதீங்க. பழமையான கதைகள்ல என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒருவர் டீப் ஸ்லீப்ல இருந்தா அவரோட ஆன்மா சூட்சும ரூபத்துல பரமாத்மா முன்னாடி நிற்கும் அளவுக்கு போகலாம். அதனால தான் சில கனவுகள் சாதாரணமா இருக்காது. அந்த கனவுல ஒரு வித்தியாசமான அமைதி இருக்கும், ஒரு விளக்க முடியாத சுகம் இருக்கும். அது நம்ம மூளையின் வேலை மட்டுமா, இல்லை ஆன்மா பரமாத்மாவை சந்திச்சதா? ஒரு பக்தர் அனுபவம் சொல்லியிருக்காரு. அவருக்கு கனவுல ஸ்ரீ கிருஷ்ணர் சாட்சி தந்தாராம். புல்லாங்குழல் ஓசை மட்டும், சுற்றிலும் அமைதி மட்டும், கவலை இல்லை, துக்கம் இல்லை. காலை எழுந்ததும் மனசு ரொம்ப லைட்டாக இருந்ததாம். இந்த மாதிரி அனுபவங்கள் ஏன் வருது? இப்போ கொஞ்சம் சயின்ஸ் பக்கம் போகலாம். மனவியல் அறிஞர் ஃப்ராய்டு என்ன சொல்றார் தெரியுமா? கனவு அப்படின்னா உள் மனசின் ரகசிய கதவு. நம்ம ஒளிச்சு வைத்த ஆசைகள், பயங்கள் எல்லாம் கனவுல வெளியே வரும். காரல் யூங் இன்னும் ஒரு லெவலுக்கு போயிட்டாரு. கனவுகள் கூட்டு உள்மனத்தோட இணைப்பு, அதுல முன்பிறவி நினைவுகளும் இருக்கலாம்னு சொல்றாரு. சரி, ஆன்மாவே இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு டாக்டர் டங்கன் மேக்டுகல் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணினாரு. ஒருவர் இறந்த நேரத்துல உடல் எடை கொஞ்சம் குறைந்தது. அதை ஆன்மாவின் எடைன்னு அவர் சொன்னாரு. இது நிரூபணம் ஆகலை, ஆனா கேள்வி எழுப்புச்சு. இப்போ நியூரோ சயின்ஸ் என்ன சொல்றது? ஆர்இஎம் ஸ்டேஜில் மூளை ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், நினைவுகள் ப்ராசஸ் ஆகும், உணர்ச்சிகள் மிக்ஸ் ஆகும், அதுதான் கனவு. ஆனால் மூளை மட்டும்தானா வேலை செய்கிறது, இல்லை ஆன்மாவுக்கும் பங்கு இருக்கா? இந்த கேள்வி இன்னும் ஓப்பன் தான். இப்போ கனவுகளின் வகைகள் பார்க்கலாம். ஆன்மீக கனவு: இஷ்ட தெய்வம் காட்சி தரும், குரு வருவார், புனித ஸ்தலம் காண்பீர்கள். இது ஆன்மாவின் உயிரிணைப்பாக இருக்கலாம். ரெண்டு, முன்கூட்டியே காட்டும் கனவு. கனவுல பார்த்தது நிஜமாக நடக்கும். சிலருக்கு இப்படிப்பட்ட அனுபவம் இருக்கும். மூன்று, முன்பிறவி கனவு. இப்போ வாழ்க்கையோட சம்பந்தமே இல்லாத இடங்கள், சம்பவங்கள், ஏன் அது மீண்டும் மீண்டும் வரும்? ஒரு இணைப்பு இருக்கலாமா? நான்காவது, பயங்கர கனவு, நெகட்டிவ் எனர்ஜி அல்ல உள்மன எச்சரிக்கை. சில நேரம் நம்ம மனசே நம்ம அலர்ட் பண்ணும். கர்மா பற்றி மறக்காதீங்க.
நம்ம செய்கைகள் எல்லாம் ஆன்மாவோட சேர்ந்து பயணம் செய்கிறது. வாழ்க்கையின் டென்ஷன் அதிகமாக இருந்தால் அது கனவுல வரும். பக்தி, ஜெபம், நல்ல சிந்தனை இருந்தால் அமைதியான கனவு வரும். சனாதன பார்வையில் தூக்கம் ஒரு சின்ன மரணம் மாதிரி. உடம்பு ரெஸ்ட்டு, ஆனால் ஆன்மா ஆக்டிவ். சிலர் சொல்லுவாங்க ஆன்மா வெளியே போகும், சிலர் சொல்லுவாங்க உடம்புக்குள்ளே தான் இருக்கும். உண்மை என்ன? இது இன்னும் மனிதனுக்கு முழுசாக புரியாத ரகசியம். அதனால தான் இந்த விஷயம் ரொம்ப ஆழமானது, ரொம்ப சுவாரஸ்யமானது. நீங்கள் என்ன நம்புறீங்க? கனவு வெறும் மூளையின் வேலை தானா, இல்லை ஆன்மாவின் பயணமா? இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, ஆன்மா உண்மையிலேயே உடம்பை விட்டு வெளியே போகுதா? பல ஆன்மீக குருக்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஆழ்ந்த தூக்கத்தில் ஆன்மா உடம்பை விட்டு வெளியே போகலாம், ஆனால் அது முழுசாக பிரிந்து போயிடாது. சனாதன கிரந்தங்களில் சூத்திர ஆன்மான்னு ஒரு கருத்து இருக்கு. அதாவது ஒரு நுண்ணிய இணைப்பு கயிறு மாதிரி. அந்த சூட்சும தாரால் தான் ஆன்மா உடம்போட கனெக்ட் ஆகி இருக்கும். அதனால தான் நாம் திடீர்னு எழுந்திருக்கும் போது ஒரு வேற உலகத்திலிருந்து திரும்பி வந்த மாதிரி ஃபீல் ஆகுது. சரி, அப்போ எல்லா கனவும் ஆன்மாவின் பயணமா? இல்லை, அப்படி இல்லை. சில கனவுகள் நம்ம தினசரி வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. டென்ஷன், கவலை, அனுபவங்கள் அவையெல்லாம் கனவுல மிக்ஸ் ஆகும். ஆனால் சில கனவுகள் அவை சாதாரணம் இல்லை. சில கனவுகள் மெசேஜ் மாதிரி இருக்கும். ஒன்றாவதா நிஜமாக நடக்கிற கனவுகள். கனவுல பார்த்தது பிறகு உண்மையாக நடக்கும். இது ஆன்மா சூட்சும உலகத்தில் நகர்ந்ததின் விளைவு இருக்கலாம். ரெண்டாவதா ஆன்மீக கனவுகள், தெய்வ காட்சி, குரு தரிசனம், மனசுக்கு ஒரு பெரிய அமைதி தரும் கனவு. மூன்றாவதா பிரேத கனவுகள், ரொம்ப பயமாக இருக்கும். சில நேரம் நெகட்டிவ் எனர்ஜி தாக்கமாக இருக்கலாம், சில நேரம் உள்மன எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். இப்போது இன்னொரு முக்கிய விஷயம், நம்ம சூழல். வீட்டில் தெய்வ சிலைகள், புனித சின்னங்கள் இருக்கா? அது மனசுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம தூக்கத்தையும் அஃபெக்ட் பண்ணும். அமைதியான கனவு வரும். ஒருவர் சொன்ன அனுபவம் இருக்குது. வீட்டில் இருந்த தெய்வ சிலையை எடுத்துட்டாராம். அதுக்கப்புறம் இரவில் அடிக்கடி தூக்கம் கலைந்து போச்சான். பயங்கர கனவுகள் வந்ததாம். மீண்டும் சிலை வைத்ததும் தூக்கம் அமைதியாக மாறிவிட்டதாம். இதிலிருந்து என்ன புரிகிறது? நம்ம சூழலும் நம்ம ஆன்மீக பழக்கமும் கனவுகளையும் ஆன்மாவையும் பாதிக்குது. இப்போ ஒரு முடிவு சொல்லட்டா? ஆன்மா வெறும் தத்துவ வார்த்தை இல்லை, அது நம்ம இருப்பின் அடிப்படை. நாம் தூங்கும்போது உடம்பு ரெஸ்ட் எடுக்குது, ஆனால் உள்மனம் ஆன்மா வேலை செய்கிறது. அது ஒரு சூட்சம பயணமாக இருக்கலாம், பரமாத்மாவோட இணைப்பு இருக்கலாம், முன்பிறவி நினைவு இருக்கலாம். கனவு நமக்கு ஒரு விஷயம் கற்றுக் கொடுக்குது. நம்ம வாழ்க்கை உடம்பு மட்டும் இல்லை, நம்ம உள்ள இன்னொரு ஆழமான உலகம் இருக்குது. அதனால தான் உங்கள் ஆன்மாவை சுத்தமாக வைங்க, நல்ல கர்மா செய்யுங்க, பக்தி வையுங்க. அப்போது கனவும் அமைதி தரும், வாழ்க்கையும் அமைதி தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு ஆழமான விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>